ஹலோ, வாங்க ஒரு பாதுஷா பார்ப்போம். மாவெல்லாம் சளிச்சு எடுத்து வச்சுருக்கேன். மைதா மாவு ஒரு 400 கிராம் இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் பேக்கிங் சோடாவும் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றா போட்டு கலந்துக்கிடுவோம். கலந்து வச்சுக்கிட்டு வாரேன். நெய்யை போட்டு வச்சுருக்கேன். போதுமான நெய் தான் போட்டு வச்சுருக்கேன். இது என்ன செய்யறோம், முதல்ல பிணைஞ்சிக்கிடுவோம். வாரேன், பிணைஞ்சிட்டு பார்ப்போம். பிணைஞ்சி வச்சாச்சு. இது இப்படி இருக்கட்டும். சீனி எடுத்து வச்சுருக்கேன். பாவு காய்ச்சிக்கிறோம். வாரேன். ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். பாவை காய்ச்சி இறக்கி வச்சுட்டு வாரேன். பாவு பதம் வந்துருச்சு. இதை என்ன செய்கிறோம், இறக்கி வச்சுருவோமா? இறக்கி வச்சுட்டு எண்ணெய் காய வைப்போம். வாரேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சிக்கிட்ட நம்ம இதை தட்டி போட்டு எடுத்துருவோம். வாரேன். தட்டி போட்டிருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு தான் பாவு காய்ச்சினோம். அது ஊறிடுச்சு. நம்ம என்ன செய்கிறோம், தட்டி தட்டி போட்டு பொரிச்சிட வேண்டியதான். பொரித்து பாகுக்குள்ளே ஓட்டுற வேண்டியது. பாவுக்குள்ளே ஒரு 10 நிமிஷம் கிடந்துச்சுன்னா இப்போ திருப்பி விடக்கூடாது. கொஞ்ச நேரம் வேகட்டும்.
எண்ணெய் கரண்டியை கழுவுன அந்த பாவு காய்ச்சின கரண்டியை கழுவு. பிரட்டி பிரட்டி போட்டோம்னா அது வெந்துக்கிட்டு கிடக்கும். இல்லைன்னா ஒரே பக்கமாக கிடந்தா கருகி போகும்ல. கலர்லாம் போடுவாங்க, நான் கலர்லாம் போடல. கலர் எதுவுமே போடாமல் தான் செய்கிறேன். அதுதான் உள்ளே வேகும், நல்லா வேகணும். இல்லைன்னா உள்ளே வேகாமல் போயிடும், வெளியே வந்திருக்கும், வெளியே கருகுன மாதிரி இருக்கும், உள்ளே அப்படியே மாவு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம், உள்ளே நல்லா பிரட்டி பிரட்டி விட்டோம்னா வெந்து உள்ளே வந்துடும். அதனால் உள்ளே வந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லைன்னா உள்ள மாவும் வெளியே கருகுன மாதிரி இருக்கும். கருகி போச்சுன்னு எடுத்தோம்னா உள்ள மாவாக இருக்கும். வாரேன். ஓரளவு வெந்துருச்சு. எடுத்து நல்லா வடிச்சிட்டு, எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு பாவுக்குள்ளே விட்டுருவோம். அப்போ தான் அது குடிச்சிடும், சீனி பாவு உள்ளே இறங்கும். அப்படி கிடக்கட்டும். வாரேன், இந்த வாரேன் எனக்கு வாரேன். நல்லா வேகட்டும். அதான் லேசாக வச்சுருக்கேன், நல்லா வேகமாக போயிடும். கொஞ்சமாக எரியட்டும்.
வேகட்டும். வேகட்டும். நல்லா வெந்தால் தான் அது நல்லா உள்பகுதியில் கிடந்து வெந்தால் தான் உள்பகுதியெல்லாம் வெந்திருக்கும். தீயை கொஞ்சமாக வச்சுருக்கேன் நான். இந்த வாரேன். இன்னும் கொஞ்சம் நேரம் சென்று எடுத்துருவோம். ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் கிடக்கட்டும். இல்லை. எடுத்துருவோம். சீனி பாக்கில் இதையும் போட்டு வச்சுருக்கோம். அதுதான் சரியாக இருக்கும். வாரேன், எடுத்து போட்டுக்கிடுவோம். இப்போ வெல்லம் போட்டு வச்சுட்டோமா, சீனி பாக்கில் போட்டுருவோம். அது சீனி பாக்கில் கிடந்து ஊறிக்கிட்டு கிடக்கும்ல. அதனால் வாரேன், எடுத்துக்கிட்டு பார்ப்போம்.